திருவார்த்தை அகிலத்தை வெல்லும் என்றும், திருச்சபையாய் தேவஜனம் கூடும் என்றும், திருவார்த்தை அகிலத்தை வெல்லும் என்றும், திருச்சபையாய் தேவஜனம் கூடும் என்றும், ஆள் போல அது தழைக்கும், அலை போல அது வளரும், ஆதவனின் சுடர் போல அகிலம் எட்டும், ஆகாயம் தொடுதூரம் தேவ புகழ் ஓங்கும், ஆகாயம் தொடுதூரம் தேவ புகழ் ஓங்கும். அற்புதம் அது தொடர்கதைதான், ஆண்டவர் அரங்கேற்றுகிறார். அற்புதம் அது தொடர்கதைதான், ஆண்டவர் அரங்கேற்றுகிறார். திருவார்த்தை அகிலத்தை வெல்லும் என்றும், திருச்சபையாய் தேவஜனம் கூடும் என்றும், ஆள் போல அது தழைக்கும், அலை போல அது வளரும், ஆதவனின் சுடர் போல அகிலம் எட்டும், ஆகாயம் தொடுதூரம் தேவ புகழ் ஓங்கும், ஆகாயம் தொடுதூரம் தேவ புகழ் ஓங்கும். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலையும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பது மட்டுமல்லாமல் அதற்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதை ஆண்டவர் மீண்டும் மீண்டுமாக வலியுறுத்துகிறார். அதை காட்டிலும் மேலானது ஒன்றும் இல்லை. அது ஒன்றே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பக்கத்திலே நம்மை கொண்டு போய் அமர்த்தும் என்பதை தெளிவாக அவர் சொல்லுகிறார். லூக்கா 11ஆம் அதிகாரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக காரியங்களை குறித்து பேசினதை நாம் தியானித்து கொண்டிருந்தோம், தியானித்து முடித்திருக்கிறோம். ஜெபிக்கிற காரியங்கள், இது முதல் பகுதியிலே பார்த்தீங்கன்னா ஜெபத்தையும் தேவராஜ்யத்தையும் சாத்தானையும் குறித்து அவர் தெளிவாக சொல்லி முடித்த பொழுது அந்த லூக்கா 11ஆம் அதிகாரம் 27வது வசனத்தில் இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு அம்மா கூட்டத்திலேருந்து சத்தமாக சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? இன்னும் உங்களை பெற்றெடுத்த மரியாள் பாக்கியவான் அப்படிங்கிறாங்க.
உண்மையானதான் ரைட் திங்ஸ் அண்ட் சின்சியராக சொல்கிறாங்க. ரெண்டு காரியம் அந்த அம்மாட்ட வந்து, ஒன்று சத்தமாக பேசுனாங்க, ரெண்டாவது வந்து ரைட் திங்ஸ் அண்ட் சின்சியர், ரெண்டுமே இருந்துச்சு. சரியான காரியத்தான் சொன்னாங்க, உண்மையாக தான் சொன்னாங்க, சத்தமாக சொன்னாங்க. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? ரைட்டு தான், ஆனாலும் 28வது வசனத்தில் லூக்கா 11:28 அதற்கு அவர், அப்படியானாலும் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை காத்து கொள்ளுகிறவர்களே அதிக பாக்கியவான்கள். கேட்பது மட்டுமல்ல, அதற்கு காத்துக்கொள்வது என்பது என்ன? அது கீழ்ப்படிய வேண்டும். இந்த இரண்டும் here and obey, இது ரெண்டும் இல்லைன்னா தேவராஜ்யத்துக்குள்ளே பக்கத்துக்குள்ளே வர முடியாதுங்கிறாரு. அதாவது தன்னுடைய பக்கத்திலே சார்பில் நிற்க முடியாதுங்கிறாரு. அநேக நேரங்களிலே அந்த பெண்ணை போல, தாயாரை போல சத்தமிட்டு ஆராதிக்கிறோம். சத்தமாக சில காரியங்களை பேசுகிறதுனால நம்ம என்ன பண்ண முடியாது, தேவராஜ்யத்திற்குள்ளே போயிட முடியாது. சரியாக பேசுகிறதுனால, உண்மையாக பேசுகிறதுனால மட்டுமல்ல, சத்தமிட்டு பேசுவதும் சரியாய் பேசுவதும் நல்லது தான். ஆனால் அந்த பேசுகிற காரியத்துக்கு நான் கீழ்ப்படுகிறேனா என்பதுதான் முக்கியம். அநேக நல்ல பிரசங்கம் பண்ணலாம், அநேக வார்த்தைகளை அழகாக பேசலாம், ஆனால் அதை தன்னுடைய வாழ்க்கையிலும் தன்னுடைய குடும்பத்திலும் சபையிலும் பயன்படுத்துகிறார்களா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இருக்காது. பேச்சு நல்லா இருக்கும், ஆனால் செயல்பாடுகளில் கீழ்ப்படிதல், தான் பேசுனதே அவங்க என்ன பண்ண முடியாது, பயன்படுத்த முடியாது, அது போல் வாழ முடியாது, அது வேஸ்ட்டுங்கிறாரு. அதனால் பிறப்பு, நான் சார்ந்திருக்கிற வளமை, எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஹெல்த்து, இதெல்லாம் முக்கியம் அல்ல. அதை காட்டிலும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கேட்பது மட்டுமல்ல, கீழ்ப்படிவது முக்கியம். அப்படிப்பட்டவர்களே தேவராஜ்யத்திற்கு உகந்தவர்கள் என்பதை ஸ்ட்ரிக்டாக அவர் சொல்கிறார். அந்த அம்மா சொன்னது சரியான பொருத்தமாக இருந்தாலும் கூட, சத்தமிடுவதினாலே, சத்தமிட்டு பேசுவதனால் மாத்திரமல்ல, சரியானதை சொல்வதனால் மாத்திரமல்ல, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் இன்றைக்கு கற்றுத்தருகிறார். தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை காத்து கொள்கிறவர்களே அதிகமான ஆசீர்வாதத்தை பெறுவார்கள். அந்த ஆசீர்வாதம் என்னன்னா, தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளே இவர் பிரவேசிப்பது. இன்றைக்கு சுத்த சுவிசேஷமும் தேவ வசனமும் சபைகளில் தெளிவாக போதிக்கப்பட்டிருக்கிறது படுவது குறைந்து காணப்படுகிறது. மக்கள் வேதத்திற்கு புறம்பானதும் சீர்கேட்டுக்கு வழிநடத்தும் கட்டுக்கதைகளுக்கும் கிளவி பேச்சுகளுக்கும் செவிசாய்த்து எத்தனைதான் கற்றாலும் புத்தி இல்லாத பேதமையோடு வாழ்ந்து வருகிறார் என்று சொல்லி ஒரு தேவ மனிதர் சொல்லுகிறார். 1 தீமோத்தேயு 4:7, 2 தீமோத்தேயு 3:5 சொல்லப்பட்டது போல, கதையை கேட்கறதுக்கு ஆசையாக இருக்கிறாங்க, கட்டுக்கதைகளை பகிர்வதற்கு ஆசையாக இருக்கிறாங்க, வேதத்திற்கு புறம்பான காரியங்களை செய்வதிலே ஆசையாக இருக்கிறாங்க. ஆனால் சுத்த சுவிசேஷம் எது, தேவ வசனம் என்ன சொல்கிறது என்பதை தெள்ள தெளிவாக போதிப்பது இன்றைக்கு குறைவுபட்டதினாலே சபைகள் சரியான பாதையிலே நடத்தப்படவில்லை. அதுதான் எச்சரிக்கையாக வச்சுட்டாரு. நீங்கள் உங்களை பெற்ற தாய் ரொம்ப பாக்கியவான்கள் சொல்லி திசை திருப்பாமல் ஆண்டவர் என்ன பண்ணிட்டார், ஆமாம் நீ சொன்னது ரைட் தாம்மா அப்படின்லாம் சொல்லாமல், ஆனாலும் தப்புன்னு சொல்லலை, ஆனாலும் இதை காட்டிலும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிற நீங்களும் நானும் அதுக்கு கீழ்ப்படிந்து அதை காத்து கொள்ள வேண்டும், அதுவே முக்கியம் என்பதை ஆண்டவர் தெளிவாக பேசுகிறாரு. ஏன்னா இன்றைக்கி டைவர்ட் பண்ணி வேறு இடத்துல ரொம்ப கரெக்டாக பேசுகிறாங்கன்னு நினைக்கிற அளவுக்கு டைவர்ட் பண்ணுறவங்க உண்டு. ஆனால் நமக்கு ஆண்டவர் கொடுக்கறது என்னென்னா, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதை காத்து கொள்கிறவர்களே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அவர்கள் தேவராஜ்யத்திற்கு உகந்தவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு இன்றைக்கு தருவாராக. ஆமேன்.